நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதிலிருந்து தான் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுக்க போகிறார். உங்களுடைய கேபிட்டல் என்ன? What is having in your hands? உங்களுடைய முதலீடு என்ன? நீங்கள் கையில் என்ன வச்சிருக்கிறீங்க? ஒன்றுமே இல்லையா பாஸ்டர், படிப்பு தான் இருக்குது. அதுதான் உன்னுடைய கேபிட்டல். ஆமென், ஹல்லேலூயா. கேபிட்டல் என்ன? முதலீடு. முதலாவது நீ எதை போடுகிறாய்? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தினுடைய நீதியும் தேடுங்கள். நான் சொன்னேன் பைபிள் வாசி, ஜெபம் பண்ணு. இரண்டாவது, what is having in your hands? நீ எதை வைத்திருக்கிறாய்? உன்னுடையது என்ன? பாஸ்டர் கொஞ்சம் இது எனக்கு பழக்கம் இருக்கு, இது செஞ்சு எனக்கு பழக்கம் இருக்கு, அதுதான் உன்னுடைய கேபிட்டல். பாஸ்டர் அதெல்லாம் செஞ்சு செஞ்சு தோத்து போயிட்டேன். பழசெல்லாம் விட்டுரு, இப்போ புதியதை கர்த்தர் உனக்கு செய்ய போகிறார். தோல்வி உற்ற இடத்துல நீ ஒரு நாளும் ஜெயிக்க கூடாது என்பது எங்கேயுமே எழுதப்படலை. ஆமென், ஹல்லேலூயா. நீ ஏதோ ஒரு தோல்விக்கு உனக்கு தெரிஞ்ச காரியத்தில் தோல்வி அடைவதற்கு நீ ஏதோ ஒரு இடத்துல காரியத்தில் கவனக்குறைவாய் இருந்திருக்கிறாய். இப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீங்களே கொடுக்கலாம். சீசர்கள் எல்லாம் பார்க்குறாங்க, சிரிக்கிறாங்க ஒரு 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 பார்த்து. எப்பா உட்காந்துருக்க புருஷர்கள் மாத்திரம் எத்தனை பேர்? ஐயாயிரம் பேர். How can we give? எப்படி நம்மளால கொடுக்க முடியும்? முந்நூறு பணத்துக்கு வாங்கினாலும் என்ன பண்ணாது? பத்தாது. ஒண்ணுமே இல்லை. நமக்கு நம்மள்கிட்ட போய் இயேசு எப்படி இதெல்லாம் சொல்லுகிறாரு? சீசர்களை பார்த்து இயேசு சொல்லுகிறார். எவ்வளோ பெரிய வார்த்தை. இப்போ சீசர்கள் இப்படி தான், இவனை மாதிரி தான் சீசர்கள். சீசர்கள்லாம் யாரு? விவோ வெட்டி ஆஃபீஸர். என்ன வேலை தெரியுமா? இவர் எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் என்ன பண்ணணும்? கூட வரணும். அடுத்தது என்ன தெரியுமா பண்ணணும்? ஒரு மணி ஆனால் இயேசுக்கு தெரியும் இவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுது, பசிக்குது. கா மத்தியானத்திலிருந்து பொறுமையாக இருந்தா இருந்திருந்து பார்த்தாங்க, இவர் என்ன கொடுப்பாரு? சாப்பாடு போடுவார். இன்னும் சாப்பாடையே என்ன பண்ணல இவர் கொடுக்கல. அதனால தான் மெதுவாக வந்து சொல்கிறான், இயேசுவே அவரெல்லாம் அனுப்பிவிடும். பிரசங்கம் கேட்டு கேட்டு என்ன பண்ணிட்டானுங்க, சோர்ந்து போயிட்டு. அவங்க போய் என்ன பண்ணிட்டோம், சாப்பிட்டோம். அவங்களுக்கு பசிக்குதோ இல்லையோ, யாருக்கு? அவங்க ரெடியாக தான் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாம் டிஃபன் பாக்ஸ் கையுமா தான். அவங்களுக்கு தெரியும் இயேசு பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சாருன்னா இன்னைக்கு என்ன பண்ண மாட்டார், முடிக்க மாட்டார். ஆனால் சாப்பாடு யாருக்கு தேவை? சாப்பாட்டுக்கே யாரையாவது ஒரு ஆளை சார்ந்து இருக்கிறவங்கள பார்த்து இயேசு சொல்றாரு, நீ அவர்களுக்கு கொடுக்கலாமே. அதுதாங்க இயேசு. ஆமென், ஹல்லேலூயா. சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவனை பார்த்து சொல்லுகிறார், நீ பத்து பேரை போஷிக்கலாமே. உனக்கு எந்த கேபிட்டலும் இல்லாம இருக்கலாம். That doesn't matter for God. என்னால முடியும், எனக்கு சாமர்த்தியம் இருக்கு, எனக்கு பலன் இருக்கு, எனக்கு அது தெரியும் இது தெரியுன்றவங்க எல்லாரும் ஒரு ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. உங்க பலன் என்னவா இருந்தாலும் கர்த்தரை ஒரு நாள் சார்ந்து கொள்ள அவர் வைப்பார். ஆனா ஒண்ணுமே இல்லைன்னு சொல்றவங்களுக்கு நான் ஒன்று சொல்லுகிறேன், நீ ஒண்ணுமே இல்லாம இருக்கிறதுனால உன்னுடைய ஒண்ணும் இல்லாமல் அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும்.
இப்ப எந்த கேட்டகரியில் நீங்க இருக்க விரும்புறீங்க? எல்லாமே எனக்கு தெரியுன்ற கேட்டகரியில் நீங்க இருக்கிறீங்க. உனக்கு தலக்கணம் அதிகம்னா கர்த்தருக்கு முன்பாக உன்னை தாழ்த்து. ஒருவேளை ஒண்ணுமே இல்லை, நான் ஒரு வெட்டி ஆபீசரு, ஆண்டவரை என்னது சாப்பாடு போட்டால் தான் சாப்பிட முடியும்னு நிலைமையில இருப்பேனா, ஒன்று ஆண்டவர் எப்படி தெரியுமா பார்க்கிறாரு? நீ ஒரு இருபத்தஞ்சாயிரம் பேரை போஷிக்கிறவனாய் உன்னை ஆண்டவர் பார்க்கிறார்.